AdhikaalaiTamil உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் அது விமர்சனம்னு சொல்லக்கூடாது, சும்மா ஒரு கருத்தியல் அணுகுமுறையாக அந்த படத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். படம் பேர் வந்து BadGirl.
என்னை பொறுத்த வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட் இருந்தா கிளாஸ் லீடரா இருக்கிறதோட மாசு.
மாறாத வெற்றிக்கு சொந்தக்காரர் நான் Vetrimaaran அவர்கள் வந்து தயாரித்த ஒரு படம். அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப சேடான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன சொன்னார், சென்சார் சைடில் இருக்க அழுத்தம் நிறைய இருந்ததுங்கிறத சொல்லாமல் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே வேற ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினார், நான் இதோட படத்தை தயாரிக்கிறதை நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்ட்டு.
டக்குன்னு திரும்பி பார்க்காத. 12 o'clock third bench new student. எங்க பார்த்த மாதிரி இல்ல. டக்குன்னு திரும்பாத.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த படத்தெல்லாம் பார்த்த போது. ஏன்னா பெரும்பாலும் ரசிகன் கொடுக்குற பணத்துக்கும் நேரத்துக்கும் மரியாதை செய்து படம் தயாரிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் Vetrimaaran. அவருடைய இயக்கமும் அப்படி தான் இருக்கும், அவருடைய தயாரிப்பும் அப்படி தான் இருக்கும். அவர் அப்படி ஒரு முடிவெடுத்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சரி, ஏன் அப்படி ஒரு முடிவெடுத்தார், அந்த அளவுக்கு இந்த படத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம படத்தை போய் பார்த்தோம்.
இனிமே அவளுக்கு செல்போன் கிடையாது, டிவி கிடையாது, இன்டர்நெட் கிடையாது.
என்ன காரியம் பண்ணுது நிக்க?
இனிமே அவளுக்கு ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான்.
2 மணி நேரத்துக்கு ஒரு 13 நிமிடம் குறைவான ஒரு படமாக தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 நிமிட படத்தை வந்து சென்சாரில் வெட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே கண்டிப்பாக வெட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 10 நிமிஷத்துக்கு வெட்டினதுனால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது படம் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சது. சில இடத்துல ஜம்பிங்லாம் இருந்துச்சு. இப்போ படத்துடைய கதையை பற்றி வரலாம்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவேன், உனக்கு பிடிக்காதெல்லாம் வேணும்ட்டே பண்ணுவேன்.
Anjali Sivaraman அவங்க தான் ஹீரோயின். ரம்யா அந்த படத்தில் அவங்களுடைய பேர். லைஃப் ஆஃப் ரம்யா அப்படின்னு வச்சுக்கலாம். 15 வயசு ஒரு பிராமணிய வீட்டு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். 15 வயசுல அவங்களுக்கு ஒரு பையன் மேலே லவ் வருது. அந்த லவ் வந்து வீட்டில் ரொம்ப மூர்க்கமாக, ஏன்னா அந்த அவங்க பிராமியை ரொம்ப கட்டுப்பாட்டோட வளர்க்கப்பட்டதுனால ரொம்ப மூர்க்கமாக இருக்கிறாங்க, எதிர்க்கிறாங்க. அதனால அந்த காதல் அவங்களுக்கு நிறைவேறலை. அவங்க அப்படி வந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. காலேஜ்னு போகிறாங்க. அங்கே ஒரு காதல் வருது. அந்த காதல் ஒரு தோல்வி வருது. 30 வயதை கடக்கும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன 30 வயதையும் அவங்க வந்து தனிமையிலே கடந்து போகிறாங்க. அவங்களுடைய ஒரு ஏக்கம் என்ன அப்படிங்கிறத படம் வந்து தெளிவாக சொல்லலை. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் படம் தெளிவாக சொல்லலை. ஆனால் அவங்களோட பயணத்தை வந்து நம்ம இது வரைக்கும் பார்க்காத வகையில் ரொம்ப அழகாக ஒரு லேடிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஆட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா ஒரு எப்படி அவங்களுடைய ஒரு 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 பெண்ணோட 15 வயதுலேருந்து 32 வயது வரைக்குமான ஒரு பெண்ணோட உளவியல் பயணம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கல்ச்சர் ஷிஃப்டிங்னு சொல்லுவாங்கல்ல, கலாச்சார மாற்றம், அதை வந்து ரொம்ப அழகாக சொல்லிகிட்டே வராங்க. உதாரணத்துக்கு ஒரு 80 வயது பெண் அவங்களுடைய மனநிலையிலிருந்து தான் அவங்களுக்கு கீழே உள்ள பெண்ணை பார்ப்பாங்க. அடுத்து ஒரு 60 வயது உடைய பெண் அவங்களுடைய மனநிலையிலிருந்து தான் அதுக்கு கீழே உள்ள ஒரு பெண்ணை பார்ப்பாங்க.
இப்போ அந்த 15 வயசு பெண்ணு வந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி பார்க்குறாங்க, அதுக்கு மூன்றாவது தலைமுறை இந்த தலைமுறை எப்படி பார்க்குது அப்படின்ட்டு அழகா படத்தில் ஒரு டயலாக் ஒன்று இருந்துச்சு. நமக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு பெண்களுக்கு ஒரு சங்கிலி போட்டு வச்சுருக்காங்க, அந்த சங்கிலி அவங்களால உடைக்க முடியலை, அதனால என்ன பண்ணிடுறாங்க, கடைசி காலத்தில் அந்த சங்கிலி நமக்கு போட்டு விட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை உடைக்கிற ஒரு படமாக தான் இருந்துச்சு. அதாவது வைரமுத்து ஒரு வாட்டி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், கலாச்சாரம் மாறிக்கிட்டு இருக்கு, சில விஷயம் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ள முடியலட்டாலும் புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை மாதிரி இந்த படத்தை வந்து நம்ம வந்து நிச்சயமாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். இதை ஏற்றுக்கிறீங்க ஏற்றுக்கல ரெண்டாவது, நிச்சயமாக ஒரு மனிதருடைய வாழ்க்கையை, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை அவங்க தனிப்பட்ட சுதந்திரத்தோடு வாழ்வதற்கான எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. அதை யாருமே கேள்வி கேட்க முடியாது. அது எப்படி அவங்க இப்படி இருக்கலாம், இதானே நம்ம கலாச்சாரம் அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு என்ன சந்தோஷம், அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையை அவங்க தான் வாழ்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் வந்து ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. படத்துடைய ஃப்ரேமிங்காக இருக்கட்டும், அந்த மூணு கேமராமேன், ஏன்னா 3 கல்ச்சர் இருக்குது படத்தில், அந்த பொண்ணோட 3 லைஃப் வாழ்க்கை இருக்குது, அதுக்கான 3 கேமராமேனை தேர்ந்தெடுத்திருக்காங்க இவங்க. Varsha Bharath இந்த படத்தோட இயக்குனர். ரொம்ப அழகான ரைட்டிங், முதல்ல ஒரு கேரக்டருக்கான ஸ்கெட்சில் அழகான ஒரு ரைட்டிங் இருந்துச்சு. பிறகு வந்து படத்துடைய அந்த எடிட்டிங்கில் நிறையா சென்சாரில் நிறையா தூக்கிட்டதுனால அதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. முக்கியமாக அதில் நடித்த நடிகைகள் சாந்தி பிரியான்னு ஒருத்தங்க அம்மா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய உதடுக்கெல்லாம் க்ளோஸ்அப் ஷாட் இருக்குது, அவங்களுடைய கண்ணில் இருக்க அந்த கருவளையத்துக்கெல்லாம் க்ளோஸ்அப் ஷாட் இருக்குது. அந்த இடத்துல கூட அவங்களோட உணர்ச்சி அவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிரமிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த படத்தை, அடடா என்ன அழகான நடிப்பு. ஒரு வாட்டி தன் மாமியாரால் தன்னுடைய கணவனால் நாங்கள் ஒடுக்கப்படுறோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு 60 வயசுல தான் தெரியுது. அந்த நேரத்தில் அவங்களுடைய முகத்துலையும் அவங்களுடைய உள்ளத்துக்குலையும் ஒரு மாற்றம் வருது. அதை வந்து அவங்க கண்கள் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த இடம்லாம் கிளாசிக்காக இருந்துச்சு. அவ்வளோ நடிப்பு நல்லா நடிச்சிருந்தாங்க. ஹீரோயின் அவங்க ஓடிடி தளங்களில் நடிச்சிருந்தா கூட இந்த பட திரை சினிமாவில் இதில் தான் வெளித்திரையில் பெரிய திரையில் இப்போ தான் ஃபஸ்ட்டு வர்றாங்க. Anjali Sivaraman அவங்களுடைய நடிப்பு சொல்லவே வேண்டாம். 15 வயது பெண்ணாக இருக்கட்டும், கல்லூரி வயது பெண்ணாக இருக்கட்டும், ஒரு 32 வயது வந்த பிறகு வாழ்க்கையை நினைத்தின ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் வரக்கூடிய இடமா இருக்கட்டும், அந்த 3 இடத்துலையும் ஃபென்டாஸ்டிக்கான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நடிகர் நல்லா நடிச்சிருக்காங்க படத்தில் அப்படின்னு சொன்னோம்னா, என்னதான் நடிகருடைய திறமையாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இயக்குனரோட ரைட்டிங் இருக்குது, அதுக்கு பின்னாடி இயக்குனருடைய உழைப்பு இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த இயக்குனர் வந்து பெருசாக ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். வெகுசன சினிமாவா, இந்த சினிமாவை எல்லாரும் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். ஏன்னா வந்து இந்த ஹீரோயினுடைய நோக்கம் என்ன, தனியாக எனக்கு ஒரு வீடு வேணும், நான் தனியாக சுதந்திரமாக வாழணும் அப்படின்றது மட்டும்தான் இவங்களோட நோக்கமா, இது மட்டும் போதுமா, இந்த படத்துக்கு இந்த கேரக்டரோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல தெளிவு இல்லை. அதனால இந்த படத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஆனால் இப்படி ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு பார்வையும் இருக்குது, ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு ஆசையும் இருக்குது அப்படின்றதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த படம் வந்து வலியுறுத்துறதா நான் பார்க்குறேன். முக்கியமாக சென்சார் சைடு வந்து நம்ம எதுவும் அட்வைஸ்லாம் பண்ண முடியாது, அது அந்த இடத்துல இல்லை. இன்னைக்கு கூட Vetrimaaran காமெடியாக சொல்லியிருக்காரு, நான் அந்த இடத்துக்கு போனால் கூட நான் இப்படி தான் இருப்பேன், அந்த இருக்கிற இடத்தோட சிஸ்டம் அப்படி இருக்குது அப்படின்னு Vetrimaaran சொல்லியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் ஒரு கலைப்படைப்பை வந்து எந்த இடத்துலையும் கலைப்படைப்பு எழுதுறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஒரு ஆணவ ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரியாக இருக்கட்டும், எதையுமே பதிவு பண்ணும்போது அதை வந்து அடக்கி நிறுக்கக்கூடாது, எதிர்க்கிறதையும் கேட்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல ரொம்ப பணிவோடு சொல்லிக்கிறோம்.
இயக்கத்திலையும் நடிகர்களோட உழைப்பிலையும் நிறைய விஷயங்களில் இந்த BadGirl வந்து குட் கேர்ளாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.